நிகழ்வு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலை சிறந்த ஒரு தலைமை இதய தெய்வ தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. இந்த எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா என்று கேட்டால் மாண்புமிகு இதய தெய்வ டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று நம்மளை விட்டு சென்றார்கள். அன்றைய அன்றைய தினம் மிகப்பெரிய சோகம். உலகத்திலே ஒரு தலை சிறந்த தலைவர் யார் என்று கேட்டால் இதய தெய்வ டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வீறு கொண்ட நடை, வீரம், வேகம், விவேகம், புரியல, ஆற்றல் மிகுந்த சிந்தனை, எதிரிக்கு சிம்ம சொப்பனம், எதிரியை துச்சமென நினைத்து நடக்கின்ற தலைமை, ஒரு அடியை வைத்து அது பின்வாங்காத தலைமை. எந்த நிகழ்வு என்று கேட்டாலும் மகளிரை சார்ந்த நிகழ்வுகளை தந்த தலைமைக்கு தான் இன்றைய தினம் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, விலையில்லா கறவை மாடு கொடுத்தாங்க, விலையில்லா ஆடு கொடுத்தாங்க, பள்ளி மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுத்த ஒரு தலைமைக்கு தான் இன்றைய தினம் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. லேப்டாப் என்பது ஒரு மிக அற்புத கருவி. மாணவ செல்வங்களுக்கு கேட்டாலும் கிடைக்காது, கேட்டாலும் கிடைக்காது. அம்மா வாங்கி கொடுத்துருவானா, மா வெளியில இருக்க வெளிநாட்டுல இருக்க மாமா வாங்கி கொடுத்துருவானா, யாரோ தாய் தந்தை வாங்கி உற்றார் உறவினர் வாங்கி வாங்கி கொடுக்காத சூழ்நிலை. வேளாண் பெருங்குடி மக்களுக்கு, விவசாய பெருங்குடி மக்களுக்கு, கூலி தொழிலாளிக்கு ஒரு பதினாறாயிரம் ரூபாய், பதினெட்டாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய் போட்டு வாங்கி கொடுக்காத ஒரு சூழலில் வாங்கி கொடுத்த தலைமை, லேப்டாப் வாங்கி கொடுத்த தலைமைக்கு தான் இன்றைய தினம் பிறந்த நாள். இன்னைக்கு பவுனுடைய விலை என்ன? அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய், அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய். நாங்க அரை பவுன் கொடுத்தோம், ஒரு பவுன் கொடுத்தோம், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் காசோல கொடுத்தோம், ஐம்பதாயிரம் ரூபாய் காசோல கொடுத்தோம். கொடுத்தோமா இல்லையா? சொன்னதை செய்த தலைமை, வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்ற தலைமை இதே இதே டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அந்த தலைமைக்குத்தான் இன்றைய தினம் பிறந்தநாள் விழா. வீரம், விவேகம், ஆற்றல், அறிவு, நுட்பம், புரியல, எதிரிக்கு சிம்ம சொப்பனம், உலகமே உலகமே வியக்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைமை இதே தெய்வ டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உறுதியான உள்ளம், எடுத்து வைக்கின்ற கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து வைக்கின்ற தலைமை இதே தெய்வ டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எவருக்கும் அஞ்சாத சிங்கம், அயன் லேடி, இரும்பு மனிதர் என்று போற்றப்பட்ட ஒரு மாபெரும் தலைமைக்குத்தான் இன்றைய தினம் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீறு வீறு கொண்ட தலைமைக்குத்தான் இன்றைய தினம் பிறந்த நாள் விழா. முதல் கட்டமாக பெங்களூர்ல பிஷப் கார்டன்ல படிச்சாங்க. ஐம்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி நாலு வரை சர்ச் பார்க் கான்வென்ட்ல படிச்சாங்க. அவங்களுக்கு எத்திராஜ் காலேஜ்ல சீட்டு கிடைச்சது, பிஎஸ்சி படிக்கிறதுக்கு சீட்டு கிடைச்சது. போகல, அம்மா அனுப்பல. அதை ஒரு பள்ளி படிப்பிலும் முதல் முதல் ரேங்க் வாங்கிய ஒரு தலைமை அந்த தலைமை. புரியல, ஒரு நாள் மட்டும் அந்த ஸ்டெல்லா மேரேஜ் காலேஜில் உட்கார்ந்து ஒரு சீட்ல உட்கார்ந்து வெளியே வந்துட்டாங்க. அதற்கு பிறகு நடிப்பு, புரியுது, வெந்நீர் ஆடை படம் முதற்கொண்டு நதியை தேடி ஓடி வந்த கடல், நதியை தேடி ஓடி வந்த நூத்தி இருபத்தி ஏழு படங்களை நடிச்சிருக்காங்க.
இருபத்தி எட்டு படங்கள்ல தலைவரோட நடிச்சிருக்காங்க, எல்லாம் வெற்றி படங்கள். இருபத்தி எட்டு படங்கள்ல தலைவரோட நடிச்சிருக்காங்க, எல்லாம் வெற்றி படங்கள். முன்னணி கதாநாயகரோட நடிச்சிருக்காங்க, என் டி ராமாவோட நடிச்சிருக்காங்க, தர்மேந்திரா தர்மேந்திர அவரோட நடிச்சிருக்காங்க, அந்த அந்த மாதிரி நடிச்சிருக்காங்க. முன்னணி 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 கதாநாயகரோடு நடிக்கப்பட்ட ஒரு தலைவை இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர். பல்வேறு பட்டம் வாங்கியிருக்காங்க, கலைமாமணி பட்டம் வாங்கியிருக்காங்க, படத்துல நடிச்சு பட்டம் வாங்கியிருக்காங்க, டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி தலைமைக்கு தான் இன்றைய தினம் எதுல எடுத்தாலும் முன்னணி முதல் ஆளாக முன்னணி ஆளாக ஒரு பெண் இனத்துக்கு எவ்வளவு பெரிய சங்கடம் இருக்கும், சிரமம் இருக்கும், சஞ்சலம் இருக்கும், எவ்வளவு உபத்திரம் இருக்கும். அந்த உபத்திரத்தெல்லாம் தாங்கி கொண்டு அரசியல்ல வந்து ஒரு நிமிர்ந்து நின்ற ஒரு தலைமைக்கு தான் இன்றைய தினம் பிறந்த நாள் விழா, எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். சட்டமன்றத்துல மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர்கிட்ட அவர் படாத பாடு இல்லை. உங்களுக்கு தெரியும், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மார்ச்ல சட்டசபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்ள போய் அவர் அவருக்கு அம்மாவுக்கு ஏற்பட்ட இழப்புலாம் தெரியும். புடைய பிடிச்சிக்கிட்டாங்க, துரைமுருகன் புடைய பிடிச்சிக்கிட்ட கதைகளாம் இருக்கு. நான் வந்தால் முதலமைச்சராக தான் மீண்டும் வருவேன் என்று ஒரு சபதமேற்ற தலைமைக்கு தான் பிறந்த நாள். தொண்ணூத்தி ஒண்ணுல முதலமைச்சராக வந்தாங்க. அப்பா அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர், அண்ணன் அண்ணார் சிவபதி அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரு. துப்பாக்கி எடுத்துட்டாரு, இல்லைன்னா அவர் எங்க போயிருப்பாரு அந்த சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு தலைமைக்கு தான் இது என்ன எவ்வளவு சிரமங்கள், சங்கடங்கள், சஞ்சலங்கள் புரியல. ஒரு பெண்ணா அறிந்து அறிந்து பெண்ணாய் பிறந்து அறிந்து பெண்ணாய் பிறந்து எவ்வளவு சங்கடம். ஒரு பெண் வந்து உலகத்துல நிக்க முடியுமா, நடக்க முடியுமான்ற மாதிரி தான் கேள்வி. அந்த கேள்வியில தவிடுபடியாக்கிய ஒரு தலைமைக்கு தான் இன்றைய தினம் பிறந்த நாள் விழா என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நமக்கெல்லாம் நல்லா தெரியும், சுனாமி வந்தது, ஓடோடி வந்தாங்க. எல்லா குடும்பத்துக்கும் உயிரிழந்த குடும்பத்துக்கு நிவாரணம், வீடு இல்லாத குடும்பத்துக்கு நிவாரணம், எல்லா குடும்பத்துக்கு நிவாரணம் அளித்த ஒரு தலைமை இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். தானே புயல் வந்தது, தானே புயல் ஓடோடி வந்தாங்க, Cuddalore மாவட்டத்துக்கு வந்தாங்க, எல்லாருக்கும் வேண்டிய நிவாரணத்தை கொடுத்தாங்க. வீடு தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் குடிசை இல்லாத வீடாக மாற்றி தந்த தலைமை Cuddalore மாவட்டத்தை, ஒருங்கிணைந்த மாவட்டத்தை, Cuddalore ஒட்டுமொத்த மாவட்டத்திற்கு குடிசை இல்லாத வீடுகளாக மாற்றி தந்த பெருமை இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு உண்டு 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 என்பதை நான் குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். இன்னைக்கு வந்தாரு ஸ்டாலின், இருபத்தி ஒன்னாம் தேதி வந்தாரு, இருபத்தி ரெண்டாம் தேதி போனாரு, ரோட் ஷோ நடத்தினாரு, பத்து அறிக்கை கொடுத்தாரு. துறைமுக பகுதியை, Cuddalore துறைமுகத்தை நான் துறைமுக போர்ட் போர்ட் மைனர் போர்ட் கொண்டு வருவேன் கூட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாயில கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். எப்ப கொண்டு வருவேன்? பிரைவேட் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல தனியார் நிறுவனத்தோடு சேர்ந்து நான் கொண்டு வரேன்னு இருக்கேன், கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கேன். எப்ப கொண்டு வருவேன்? இருபதாயிரம் டன் உள்ள சரக்கு கப்பலை கையாளுகின்ற கெப்பாசிட்டி உள்ள நான் போற போக்குல சொல்றாரு. ஆட்சி போக போது பன்னெண்டு மாசத்துல எப்ப நடக்கும்? நீங்க பிரைவேட் பார்ட்னர்ஷிப்பை பார்த்துட்டியா வந்துட்டியா? எனக்கு கூட ஒரு குறை இருக்கு. நாகார்ஜுனர் என்ஓசியில் இருக்குங்க. என்ஓசியில நாங்க ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு நானும் எடப்பாடியாரும் நியூயார்க்ல போய் ஃபெசிலிட்டேஷன் எம்ஓ பண்ணோம். நாங்க ஐம்பதாயிரம் கோடியில ரிஃபைனரி யூனிட் போடணும். அங்க போட்டோம்னா அந்த யூனிட் செயல்படும். செயல்பட்டுனா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேருக்கு Cuddalore துறைமுகம் பகுதியில் இருக்கிற மக்களுக்கு, ஒட்டுமொத்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவருடைய பொருளாதாரம் உயரும் என்ற அடிப்படையில் நாங்க போட்டோம். அஞ்சு வருஷமா கிடப்புல கிடக்குது. பாத்தியா? ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் சும்மா கிடக்குது. ரெண்டாயிரத்தி ஃபர்ஸ்ட் கிளாஸ் லேண்டு புரியல. ஒரு ரிஃபைனரி யூனிட் போடுறதுக்கு உண்டான ஒரு தகுதி வாய்ந்த இடம் அந்த இடம். ஏன் கொண்டு வரல? வாய் திறந்தியா? பேசுனியா? இல்லவே இல்லை. நாங்க கொண்டு வந்த அருவாமுக்கு ஓடிய நாங்க கொண்டாந்த குறிஞ்சிப்பாடி தொகுதியில எம்ஆர் கே பன்னீர்செல்வம் தொகுதியில அதுக்கு நீங்க ரப்பர் ஸ்டாம்ப் ஓட்டுற. இது எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம்? என்ன பண்ணிருக்க? Cuddalore க்கு வந்த போன போயிட்டு இருக்கிற இன்னும் ஆரோக்கியமான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நாங்க கொண்டாண்டோம், அண்டர் கிரவுண்ட் கேபிள் கொண்டாந்தோம், காவிரி கூட்டு நீர் திட்டம் கொண்டாண்டோம், கலெக்டர்ஸ் கொண்டாண்டோம், புரியல, ஜவான் பவன் ரோடு கொண்டாந்தோம், கஸ்டம்ஸ் ரோடு கொண்டாந்தோம், first class first class walking பார்த்து ஒன்னேகால் கிலோமீட்டர்ல கொண்டு வந்து இதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மா அரசும் எடப்பாடியார் அரசும் செஞ்ச சாதனை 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 என்ற குறிப்பிட்ட கடமைப்பட்டுள்ளேன். நாலு ஆண்டு காலமாக வேதனை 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 வேதனை. புரியல. நான் கூட என்ன சொன்ன, ஞானசேகரனை அன்னைக்கே என்கவுண்டர் பண்ணியிருந்தேன்னா இவ்வளோ பாலியல் குற்றச்சாட்டு வந்திருக்காது. இல்ல, அன்னைக்கே என்கவுண்டர் பண்ணியிருந்தா இவ்வளவு பாலியல் உயிர் பயம் வேணும். ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒருத்தன் பண்றான்னா அவனுக்கு உயிர் பயம் வேணும். உயிர் பயம் இருந்தா தான் அவன் தொட மாட்டான், பொண்ணை தொட மாட்டான், சிறுமியை தொட மாட்டான், ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களை தொட மாட்டான், பெரியவரை தொட மாட்டான், கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ண மாட்டான். உயிர் பயம் உண்டாக்காத ஒரு கேடுகட்ட அரசு, சட்ட ஒழுங்கை முற்றிலும் காப்பாற்றாத அரசு, வக்கற்ற அரசு ஸ்டாலின் அரசு என்ற குற்றச்சாட்டை வைக்க கடமைப்பட்டுள்ளேன். அந்த அளவுக்கு தான் அந்த அரசு போகுது. மக்களுக்கு நல்லது பண்ணல. அஞ்சு லட்சம் கோடி கடன், அஞ்சு லட்சம் கோடி நாங்க எழுபத்தி மூணு ஆண்டு காலமாக சேர்ந்து ஆண்டு, நாங்க ஆண்டு, அம்மா ஆண்டு, தலைவர் ஆண்டு, புரியல. அதுக்கு அதுக்கு பிறகு கருணாநிதி என்ற ஒன்று ஆண்டு, அதுக்கு பிறகு எல்லாம் சேர்ந்துதான் எடப்பாடியார் முடியும் போது அஞ்சு லட்சத்தி ஆயிரம் கோடி கடன் வச்சுட்டு வந்தாரு. அஞ்சு லட்சத்தி ஆயிரம் கோடி ரூபாய் கடன் ஏன் வச்சுன்னு கேளு. ரெண்டு ஆண்டு சுனாமி, ரெண்டு ஆண்டு வந்து நம்ம கொரோனா, ரெண்டு ஆண்டு கொரோனா, வருவாய் இல்ல, வரி வருவாய் இல்ல, டாக்ஸேஷன் இல்ல, பொருள் விற்கல, மருந்து விற்கல, ஸ்கூல் விற்கல, காலேஜ் ஓடல, பஸ் ஓடல, எல்லாம் ஓடல. அதனால வந்து கொரோனால இருந்து மனிதர்களை, மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில நாங்க ரெண்டு லட்சம் கோடி கடன் வாங்கினதால் அந்த கடன் உயர்ந்தது. இப்போ ஒரு செலவு இல்லை. டாஸ்மாக்ல ஐம்பத்தி நாலாயிரம் கோடி, ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி வருது.
புரியல. கமர்ஷியல் ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டில கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி வருது. இவ்வளவு ரூபாய் வந்து பாருங்க, எங்க போகுது பணம், ஏது போகுது பணம்? புரியல. கடன் வாங்கிய ஊழல் பண்ணுகின்ற அரசை திமுக அரசு என்ற குற்றச்சாட்டு தான். சில பேர் வளர்ச்சிக்காக ஊழல் பண்ணுவான், சில பேர் வளர்ந்து விட்ட மாநிலங்களை வளர்ச்சிக்காக ஊழல் பண்ணுவான், அது வேற விஷயம். கடன் வாங்கி ஊழல் பண்ணுகின்ற ஒரு திமுக அரசு தூக்கி எறியப்பட வேண்டும், ஓடு ஓட விரட்டப்பட வேண்டும். ஓட்டி பகுதி வாழ் பொதுமக்கள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும், கக்கோலா ஆக்க வேண்டும், கக்கோலாக இருக்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை இதே இது எனக்கு தாலிக்கு தங்கம் உண்டா? வாங்க முடியுமா? குண்டுமணி வாங்க முடியுமா? அவங்களோட ஏற்கனவே மஞ்சு கொம்புல தாலி கட்டி போட்டு காலம் உண்டு, புரியல. அதை மாற்றி அமைத்த தலைமை இதே இதே டாக்டர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய தலைமை. அந்த தலைமைக்கு கீழ் செயல்படுகின்ற அம்மாவுடைய கொள்கையை ஏற்று செயல்படுகின்ற எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். அப்போது உங்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடைக்கும். லேப்டாப் லேப்டாப் மிக முக்கியமான அம்சம். ஒரு மனிதன் மாணவ செல்வங்களுக்கு மிக முக்கியமான அம்சம். ஐம்பத்தி மூணு லட்சம் லேப்டாப் கொடுத்துருக்கோம் நாங்க. ஏசர் இந்தியா லேப்டாப் கொடுத்துருக்கோம் நாங்க. Acer India first class quality quality இல்ல. அப்ப நான் ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ல இருந்தேன். ஏசர் இந்தியா தான் வாங்கணும், மத்தது வாங்க முடியாது, மத்த வாங்கினா குவாலிட்டி இல்ல, இதுதான் குவாலிட்டி, இதுதான் ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்ட் முத்திரை பதிச்சது என்று கேட்டு வாங்கினேன். அந்த அளவுக்கு வர வேண்டும் என்றால் மாணவ செல்வங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு அப்பங்காரன் பிடிக்கின்னு போயிடுறான். ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், அதை யூஸ்ஃபுல்லா யூஸா புத்தகம் வாங்கமா? ஒரு குடிகார அப்பனா இருந்தா என்ன பண்ணுவோம்? எங்கேயும் கஞ்சா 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 கஞ்சா, போதைப் பொருள் போதைப் பொருள் போதைப் பொருள். குற்றம் எங்க நடக்குது என்று கேட்டால் கஞ்சா கஞ்சா போதைப் பொருள் தான் நடக்குது. இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த உண்டா? ரெண்டு பேரும் போதைப் பொருளை குழி தோண்டி போச்சுட்டா நம்ம Cuddalore மாவட்டத்துல. எஸ்பிக்கு அன்பான பணிவான வேண்டுகோள், புது எஸ்பி வந்திருக்க, உங்களை வாழ்த்த கடமைப்பட்டுள்ளேன். Cuddalore மாவட்டத்துல எங்க அந்த ஆணிவேர் கஞ்சா வர்ற ஆணிவேர் எங்க? போதைப் பொருள் வர்ற ஆணிவேர் எங்க? கள்ளச்சாராயம் கடத்துற ஆணிவேர் எங்க? அந்த ஆணிவேரை அறுத்தறிய வேண்டும், அறுத்தறிய வேண்டும் என்று உங்களுக்கு அன்பு கட்டளையிட கடமைப்பட்டுள்ளேன். அந்த அளவுக்கு ஒரு மாவர் வள்ளலார் பிறந்த மண் இது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வாடினேன் என்ற வள்ளலார் பிறந்த மண் இது. டாக்டர் புரட்சி தலைவர் mgr அவர்களும் டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் மனித உயிர்களுக்கு எந்த சிறு மன உளைச்சலும் வரக்கூடாது என்ற அடிப்படையில் ஆட்சியை நடத்திய தலைமை, அந்த தலைமைக்கு நீங்கள் ஆதரவாக அனுசரியாக ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நாலு இல்ல பன்னெண்டு மாசம் இருக்கு, ஓடிடும். கண்ணு திறந்து கண்ணு மூடுறதுக்குள்ள ஓடிடும். இந்த பன்னெண்டு மாச காலத்துல இந்த பகுதியில யாரை ஆதரிக்க வேண்டும், யாரு முதலமைச்சராக வர வேண்டும், யார் வந்தால் நன்மை நன்மை, யார் வந்தால் நன்மை. உங்களுக்கு ஓடோடி வருவதற்கு, உங்களுக்கு உங்களுக்கு ஊழிய வேலை செய்வதற்கு, உங்களோடு ஒருவனாக இருப்பதற்கு, உங்களுக்கு தொண்டனாக இருப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிற்கும் முன்னிற்கும் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் வர வேண்டும் என்று நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும், சபதம் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு தலை சிறந்த கூட்டம், ஒப்பற்ற கூட்டம், உயர்வான கூட்டம், மகிழ்ச்சியான கூட்டம். நீண்ட நெடுநாளைக்கு பிறகு சேகர் வந்திருக்காரு. நீண்ட நெடுநாளைக்கு பிறகு Cuddalore ஓட்டி பகுதியில் நடைபெறுகின்ற கூட்டத்திற்கு அணி அணியா திரண்டு இந்த அணிக்கு வலு சேர்த்த அனைத்து நிர்வாக பொறுப்பாளருக்கும் எனது மந்த மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டி மகளிர் சகோதரிகளை வணங்கி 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 விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நிகழ்வு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலை சிறந்த ஒரு தலைமை இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. இந்த எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா என்று கேட்டால் மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று நம்மளை விட்டு சென்றார்கள். அன்றைய அன்றைய தினம் மிகப்பெரிய சோகம். உலகத்திலே ஒரு தலை சிறந்த தலைவர் யார் என்று கேட்டால் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வீறு கொண்ட நடை, வீரம், வேகம், விவேகம், புரியல, ஆற்றல் மிகுந்த சிந்தனை, எதிரிக்கு சிம்ம சொப்பனம், எதிரியை துச்சமென நினைத்து நடக்கின்ற தலைமை, ஒரு அடியை வைத்து அது பின்வாங்காத தலைமை. எந்த நிகழ்வு என்று கேட்டாலும் மகளிரை சார்ந்த நிகழ்வுகளை தந்த தலைமைக்கு தான் இன்றைய தினம் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, விலையில்லா கறவை மாடு கொடுத்தாங்க, விலையில்லா ஆடு கொடுத்தாங்க, பள்ளி மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுத்த ஒரு தலைமைக்கு தான் இன்றைய தினம் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. லேப்டாப் என்பது ஒரு மிக அற்புத கருவி. மாணவ செல்வங்களுக்கு கேட்டாலும் கிடைக்காது, கேட்டாலும் கிடைக்காது. அம்மா வாங்கி கொடுத்துருவானா, மா வெளியில இருக்க வெளிநாட்டுல இருக்க மாமா வாங்கி கொடுத்துருவானா, யாரோ தாய் தந்தை வாங்கி உற்றார் உறவினர் வாங்கி வாங்கி கொடுக்காத சூழ்நிலை. வேளாண் பெருங்குடி மக்களுக்கு, விவசாய பெருங்குடி மக்களுக்கு, கூலி தொழிலாளிக்கு ஒரு பதினாறாயிரம் ரூபாய், பதினெட்டாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய் போட்டு வாங்கி கொடுக்காத ஒரு சூழலில் வாங்கி கொடுத்த தலைமை, லேப்டாப் வாங்கி கொடுத்த தலைமைக்கு தான் இன்றைய தினம் பிறந்த நாள். இன்னைக்கு பவுனுடைய விலை என்ன? அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய், அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய். நாங்க அரை பவுன் கொடுத்தோம், ஒரு பவுன் கொடுத்தோம், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் காசோல கொடுத்தோம், ஐம்பதாயிரம் ரூபாய் காசோல கொடுத்தோம். கொடுத்தோமா இல்லையா? சொன்னதை செய்த தலைமை, வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்ற தலைமை இதே இதே டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அந்த தலைமைக்குத்தான் இன்றைய தினம் பிறந்தநாள் விழா. வீரம், விவேகம், ஆற்றல், அறிவு, நுட்பம், புரியல, எதிரிக்கு சிம்ம சொப்பனம், உலகமே உலகமே வியக்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைமை இதே தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உறுதியான உள்ளம், எடுத்து வைக்கின்ற கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து வைக்கின்ற தலைமை இதே தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எவருக்கும் அஞ்சாத சிங்கம், அயன் லேடி, இரும்பு மனிதர் என்று போற்றப்பட்ட ஒரு மாபெரும் தலைமைக்கு தான் இன்றைய தினம் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீறு வீறு கொண்ட தலைமைக்குத்தான் இன்றைய தினம் பிறந்த நாள் விழா. முதல் கட்டமாக பெங்களூர்ல பிஷப் கார்டன்ல படிச்சாங்க. ஐம்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி நாலு வரை சர்ச் பார்க் கான்வென்ட்ல படிச்சாங்க. அவங்களுக்கு எத்திராஜ் காலேஜ்ல சீட்டு கிடைச்சது, பிஎஸ்சி படிக்கிறதுக்கு சீட்டு கிடைச்சது. போகல, அம்மா அனுப்பல. அதை ஒரு பள்ளி படிப்பிலும் முதல் முதல் ரேங்க் வாங்கிய ஒரு தலைமை அந்த தலைமை. புரியல. ஒரு நாள் மட்டும் அந்த ஸ்டெல்லா மேரேஜ் காலேஜில் உட்கார்ந்து ஒரு சீட்ல உட்கார்ந்து வெளியே வந்துட்டாங்க. அதற்கு பிறகு நடிப்பு, புரியுது. வெந்நீர் ஆடை படம் முதற்கொண்டு நதியை தேடி ஓடி வந்த கடல், நதியை தேடி ஓடி வந்த நூத்தி இருபத்தி ஏழு படங்களை நடிச்சிருக்காங்க. இருபத்தி எட்டு படங்களை தலைவரோட நடிச்சிருக்காங்க. எல்லாம் வெற்றி படங்கள். இருபத்தி எட்டு படங்கள்ல தலைவரோட நடிச்சிருக்காங்க, எல்லாம் வெற்றி படங்கள். முன்னணி கதாநாயகரோட நடிச்சிருக்காங்க, என் டி ராமாவோட நடிச்சிருக்காங்க, தர்மேந்திரா தர்மேந்திர அவரோட நடிச்சிருக்காங்க, அந்த மாதிரி நடிச்சிருக்காங்க. முன்னணி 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 கதாநாயகரோடு நடிக்கப்பட்ட ஒரு தலைவை இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர். பல்வேறு பட்டம் வாங்கியிருக்காங்க. கலைமாமணி பட்டம் வாங்கியிருக்காங்க, படத்துல நடிச்சு பட்டம் வாங்கியிருக்காங்க, டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி தலைமைக்கு தான் இன்றைய தினம் எதுல எடுத்தாலும் முன்னணி முதல் ஆளாக முன்னணி ஆளாக ஒரு பெண் இனத்துக்கு எவ்வளவு பெரிய சங்கடம் இருக்கும், சிரமம் இருக்கும், சஞ்சலம் இருக்கும், எவ்வளவு உபத்திரம் இருக்கும். அந்த உபத்திரத்தெல்லாம் தாங்கி கொண்டு அரசியல்ல வந்து ஒரு நிமிர்ந்து நின்ற ஒரு தலைமைக்கு தான் இன்றைய தினம் பிறந்த நாள் விழா, எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். சட்டமன்றத்துல மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர்கிட்ட அவர் படாத பாடு இல்லை. உங்களுக்கு தெரியும், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மார்ச்ல சட்டசபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்ள போய் அவர் அவருக்கு அம்மாவுக்கு ஏற்பட்ட இழப்புலாம் தெரியும். புடைய பிடிச்சிக்கிட்டாங்க, துரைமுருகன் புடைய பிடிச்சிக்கிட்ட கதைகள்லாம் இருக்கு. நான் வந்தால் முதலமைச்சராக தான் மீண்டும் வருவேன் என்று ஒரு சபதமேற்ற தலைமைக்கு தான் தின பிறந்த நாள். தொண்ணூத்தி ஒண்ணுல முதலமைச்சராக வந்தாங்க. அப்பா அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர், அண்ணன் அண்ணார் சிவபதி அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரு. துப்பாக்கி எடுத்துட்டாரு, இல்லைன்னா அவர் எங்க போயிருப்பாரு அந்த சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு தலைமைக்கு தான் இது என்ன எவ்வளவு சிரமங்கள், சங்கடங்கள், சஞ்சலங்கள் புரியல. ஒரு பெண்ணா அரிது அரிது பெண்ணாய் பிறந்து அரிது பெண்ணாய் பிறந்து எவ்வளவு சங்கடம். ஒரு பெண் வந்து உலகத்துல நிக்க முடியுமா, நடக்க முடியுமான்ற மாதிரி தான் கேள்வி. அந்த கேள்வியில தவிடுபடியாக்கிய ஒரு தலைமைக்கு தான் இன்றைய தினம் பிறந்த நாள் விழா என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நமக்கெல்லாம் நல்லா தெரியும், சுனாமி வந்தது, ஓடோடி வந்தாங்க. எல்லா குடும்பத்துக்கும் உயிரிழந்த குடும்பத்துக்கு நிவாரணம், வீடு இல்லாத குடும்பத்துக்கு நிவாரணம், எல்லா குடும்பத்துக்கு நிவாரணம் அளித்த ஒரு தலைமை இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தானே புயல் வந்தது, தானே புயல் ஓடோடி வந்தாங்க, Cuddalore மாவட்டத்துக்கு வந்தாங்க. எல்லாருக்கும் வேண்டிய நிவாரணத்தை கொடுத்தாங்க. வீடு தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் குடிசை இல்லாத வீடாக மாற்றி தந்த தலைமை Cuddalore மாவட்டத்தை, ஒருங்கிணைந்த மாவட்டத்தை, Cuddalore ஒட்டுமொத்த மாவட்டத்திற்கு குடிசை இல்லாத வீடுகளாக மாற்றி தந்த பெருமை இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு உண்டு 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 என்பதை நான் குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். இன்னைக்கு வந்தாரு ஸ்டாலின்.
இருபத்தி ஒன்னாம் தேதி வந்தாரு, இருபத்தி ரெண்டாம் தேதி போனாரு, ரோட் ஷோ நடத்தினாரு, பத்து அறிக்கை கொடுத்தாரு. துறைமுகம் பகுதியை, Cuddalore துறைமுகத்தை நான் துறைமுக போர்ட் போர்ட் மைனர் போர்ட் கொண்டு வருவேன் கூட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாயில கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். எப்ப கொண்டு வருவேன்? பிரைவேட் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல தனியார் நிறுவனத்தோடு சேர்ந்து நான் கொண்டு வரேன்னு இருக்கேன், கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கேன். எப்ப கொண்டு வருவேன்? இருபதாயிரம் டன் உள்ள சரக்கு கப்பலை கையாளுகின்ற கெப்பாசிட்டி உள்ள நான் போற போக்குல சொல்றாரு. ஆட்சி போக போது பன்னெண்டு மாசத்துல எப்ப நடக்கும்? நீங்க பிரைவேட் பார்ட்னர்ஷிப்பை பார்த்துட்டியா வந்துட்டியா? எனக்கு கூட ஒரு குறை இருக்கு. நாகார்ஜுனர் என்ஓசியில் இருக்குங்க. என்ஓசியில நாங்க ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு நானும் எடப்பாடியாரும் நியூயார்க்ல போய் ஃபெசிலிட்டேஷன் எம்ஓ பண்ணோம். நாங்க ஐம்பதாயிரம் கோடியில ரிஃபைனரி யூனிட் போடணும். அங்க போட்டோம்னா அந்த யூனிட் செயல்படும். செயல்பட்டுனா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேருக்கு Cuddalore துறைமுக பகுதியில் இருக்கிற மக்களுக்கு, ஒட்டுமொத்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவருடைய பொருளாதாரம் உயரும் என்ற அடிப்படையில் நாங்க போட்டோம். அஞ்சு வருஷமா கிடப்புல கிடக்குது. பாத்தியா? ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் சும்மா கிடக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு ஃபர்ஸ்ட் கிளாஸ் லேண்டு, புரியல. ஒரு ரிஃபைனரி யூனிட் போடுறதுக்குண்டான ஒரு தகுதி வாய்ந்த இடம் அந்த இடம். ஏன் கொண்டு வரல? வாய் திறந்தியா? பேசுனியா? இல்லவே இல்லை. நாங்க கொண்டு வந்த அருவாமுக்கு ஓடிய நாங்க கொண்டாந்த குறிஞ்சிப்பாடி தொகுதியில எம்ஆர் கே பன்னீர்செல்வம் தொகுதியில அதுக்கு நீங்க ரப்பர் ஸ்டாம்ப் ஓட்டுற. இது எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம்? என்ன பண்ணிருக்க? Cuddalore க்கு வந்த போன போயிட்டு இருக்கிற இன்னும் ஆரோக்கியமான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நாங்க கொண்டாண்டோம், அண்டர் கிரவுண்ட் கேபிள் கொண்டாந்தோம், காவிரி கூட்டு நீர் திட்டம் கொண்டாண்டோம், கலெக்டர் ஆபீஸ் கொண்டாண்டோம், புரியல, ஜவான் பவன் ரோடு கொண்டாந்தோம், கஸ்டம்ஸ் ரோடு கொண்டாந்தோம், first class first class walking பார்த்து ஒன்னே கால் கிலோமீட்டர்ல கொண்டு வந்து இதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மா அரசும் எடப்பாடியார் அரசும் செஞ்ச சாதனை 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 என்று குறிப்பிட்டு கடமைப்பட்டுள்ளேன். நாலு ஆண்டு காலமாக வேதனை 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 வேதனை, புரியல. நான் கூட என்ன சொன்ன, நானே சேகர்னு அன்னைக்கே என்கவுண்டர் பண்ணியிருந்தேன்னா இவ்வளோ பாலியல் குற்றச்சாட்டு வந்திருக்காது. புரியல. அன்னைக்கே என்கவுண்டர் பண்ணியிருந்தா இவ்வளவு பாலியல் உயிர் பயம் வேணும். ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒருத்தன் பண்றான்னா அவனுக்கு உயிர் பயம் வேணும். உயிர் பயம் இருந்தா தான் அவன் தொட மாட்டான், பொண்ணை தொட மாட்டான், சிறுமியை தொட மாட்டான், ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களை தொட மாட்டான், பெரியவரை தொட மாட்டான், கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ண மாட்டான். உயிர் பயம் உண்டாக்காத ஒரு கேடுகட்ட அரசு, சட்ட ஒழுங்கை முற்றிலும் காப்பாற்றாத அரசு, வக்கற்ற அரசு ஸ்டாலின் அரசு என்ற குற்றச்சாட்டை வைக்க கடமைப்பட்டுள்ளேன். அந்த அளவுக்கு தான் அந்த அரசு போகுது. மக்களுக்கு நல்லது பண்ணல. அஞ்சு லட்சம் கோடி கடன், அஞ்சு லட்சம் கோடி நாங்க எழுபத்தி மூணு ஆண்டு காலமாக சேர்ந்து ஆண்டு, நாங்க ஆண்டு, அம்மா ஆண்டு, தலைவர் ஆண்டு, புரியல. அதுக்கு அதுக்கு பிறகு கருணாநிதி என்ற ஒன்று ஆண்டு, அதுக்கு பிறகு எல்லாம் சேர்ந்துதான் எடப்பாடியார் முடியும் போது அஞ்சு லட்சத்தி ஆயிரம் கோடி கடன் வச்சுட்டு வந்தாரு. அஞ்சு லட்சத்தி ஆயிரம் கோடி ரூபாய் கடை ஞாபகம் வச்சுன்னு கேளு.
ரெண்டு ஆண்டு சுனாமி, ரெண்டு ஆண்டு வந்து நம்ம கொரோனா, ரெண்டு ஆண்டு கொரோனா, வருவாய் இல்ல, வரி வருவாய் இல்ல, டாக்ஸேஷன் இல்ல, பொருள் விற்கல, மருந்து விற்கல, ஸ்கூல் விற்கல, காலேஜ் ஓடல, பஸ் ஓடல, எல்லாம் ஓடல. அதனால வந்து கொரோனால இருந்து மனிதர்களை, மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் நாங்கள் ரெண்டு லட்சம் கோடி கடன் வாங்கினதால் அந்த கடன் உயர்ந்தது. இப்போ ஒரு செலவு இல்லை. டாஸ்மாக்ல ஐம்பத்தி நாலாயிரம் கோடி, ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி வருது. புரியல. கமர்ஷியல் ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டில கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி வருது. இவ்வளவு ரூபாய் வந்து பாருங்க, எங்க போகுது பணம், ஏது போகுது பணம்? புரியல. கடன் வாங்கியே ஊழல் பண்ணுகின்ற அரசை திமுக அரசு என்ற குற்றச்சாட்டு தான். சில பேர் வளர்ச்சிக்காக ஊழல் பண்ணுவான், சில பேர் வளர்ந்து விட்ட மாநிலங்களை வளர்ச்சிக்காக ஊழல் பண்ணுவான், அது வேற விஷயம். கடன் வாங்கி ஊழல் பண்ணுகின்ற ஒரு திமுக அரசு தூக்கி எறியப்பட வேண்டும், ஓடு ஓட விரட்டப்பட வேண்டும். ஓட்டி பகுதி வாழ் பொதுமக்கள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும், கக்கோலாக்க வேண்டும், கக்கோலாக இருக்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை இதே இதே உண்டா? எனக்கு தாலிக்கு தங்கம் உண்டா? வாங்க முடியுமா? குண்டுமணி வாங்க முடியுமா? அவங்களோட ஏற்கனவே மஞ்சு கொம்புல தாலி கட்டி போட்டு காலம் உண்டு, புரியல. அதை மாற்றி அமைத்த தலைமை இதே இதே டாக்டர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய தலைமை. அந்த தலைமைக்கு கீழ் செயல்படுகின்ற, அம்மாவுடைய கொள்கையை ஏற்று செயல்படுகின்ற எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். அப்போது உங்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடைக்கும். லேப்டாப், லேப்டாப் மிக முக்கியமான அம்சம். ஒரு மனிதன் மாணவ செல்வங்களுக்கு மிக முக்கியமான அம்சம். ஐம்பத்தி மூணு லட்சம் லேப்டாப் கொடுத்துருக்கோம் நாங்க. ஏசர் இந்தியா லேப்டாப் கொடுத்துருக்கோம் நாங்க. Acer India first class quality, quality இல்ல. அப்ப நான் ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ல இருந்தேன். ஏசர் இந்தியா தான் வாங்கணும், மத்தது வாங்க முடியாது, மத்த வாங்கினா குவாலிட்டி இல்ல, இதுதான் குவாலிட்டி, இதுதான் ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்ட் முத்திரை பதிச்சது என்று கேட்டு வாங்கினேன். அந்த அளவுக்கு வர வேண்டும் என்றால் மாணவ செல்வங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் உடனே அப்பங்காரன் பிடிக்கின்னு போயிடுறான். ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், அதை யூஸ்ஃபுல்லா யூஸா புத்தகம் வாங்கமா? ஒரு குடிகார அப்பனா இருந்தா என்ன பண்ணும்? எங்கேயும் கஞ்சா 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 கஞ்சா, போதைப் பொருள் போதைப் பொருள் போதைப் பொருள். குற்றம் எங்க நடக்குது என்று கேட்டால் கஞ்சா கஞ்சா போதைப் பொருள் தான் நடக்குது. இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த உண்டா? ரெண்டு பேரை போதைப் பொருளை குழி தோண்டி போச்சுட்டா நம்ம Cuddalore மாவட்டத்துல. எஸ்பிக்கு அன்பான பணிவான வேண்டுகோள், புது எஸ்பி வந்திருக்க, உங்களை வாழ்த்த கடமைப்பட்டுள்ளேன். Cuddalore மாவட்டத்துல எங்க அந்த ஆணிவேர், கஞ்சா வர்ற ஆணிவேர் எங்க, போதைப் பொருள் வர்ற ஆணிவேர் எங்க, கள்ளச்சாராயம் கடத்துற ஆணிவேர் எங்க? அந்த ஆணிவேரை அறுத்தறிய வேண்டும், அறுத்தறிய வேண்டும் என்று உங்களுக்கு அன்பு கட்டளையிட கடமைப்பட்டுள்ளேன். அந்த அளவுக்கு ஒரு மாவர் வள்ளலார் பிறந்த மண் இது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வாடினேன் என்ற வள்ளலார் பிறந்த மண் இது. டாக்டர் புரட்சி தலைவர் mgr அவர்களும் டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் மனித உயிர்களுக்கு எந்த சிறு மன உளைச்சலும் வரக்கூடாது என்ற அடிப்படையில் ஆட்சியை நடத்திய தலைமை, அந்த தலைமைக்கு நீங்கள் ஆதரவாக, அனுசரியாக, ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நாலு இல்ல பன்னெண்டு மாசம் இருக்கு, ஓடிடும். கண்ணு திறந்து கண்ணு மூடுறதுக்குள்ள ஓடிடும். இந்த பன்னெண்டு மாச காலத்துல இந்த பகுதியில யாரை ஆதரிக்க வேண்டும், யார் முதலமைச்சராக வர வேண்டும், யார் வந்தால் நன்மை நன்மை, யார் வந்தால் நன்மை. உங்களுக்கு ஓடோடி வருவதற்கு, உங்களுக்கு உங்களுக்கு ஊழிய வேலை செய்வதற்கு, உங்களோடு ஒருவனாக இருப்பதற்கு, உங்களுக்கு தொண்டனாக இருப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிற்கும் முற்க முன்னிற்கும். எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் வர வேண்டும் என்று நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும், சபதம் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு தலை சிறந்த கூட்டம், ஒப்பற்ற கூட்டம், உயர்வான கூட்டம், மகிழ்ச்சியான கூட்டம். நீண்ட நெடுநாளைக்கு பிறகு சேகர் வந்திருக்காரு. நீண்ட நெடுநாளைக்கு பிறகு Cuddalore ஓட்டி பகுதியில் நடைபெறுகின்ற கூட்டத்திற்கு அணி அணியாக திரண்டு இந்த அணிக்கு வலு சேர்த்த அனைத்து நிர்வாக பொறுப்பாளருக்கும் என்னுடைய மன்ன மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டி மகளிர் சகோதரிகளை வணங்கி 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 விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நிகழ்வு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலை சிறந்த ஒரு தலைமை இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. இந்த எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா என்று கேட்டால் மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று நம்மளை விட்டு சென்றார்கள். அன்றைய அன்றைய தினம் மிகப்பெரிய சோகம். உலகத்திலே ஒரு தலை சிறந்த தலைவர் யார் என்று கேட்டால் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வீறு கொண்ட நடை, வீரம், வேகம், விவேகம், புரியல, ஆற்றல் மிகுந்த சிந்தனை, எதிரிக்கு சிம்ம சொப்பனம், எதிரியை துச்சமென நினைத்து நடக்கின்ற தலைமை, ஒரு அடியை வைத்து அது பின்வாங்காத தலைமை. எந்த நிகழ்வு என்று கேட்டாலும் மகளிரை சார்ந்த நிகழ்வுகளை தந்த தலைமைக்கு தான் இன்றைய தினம் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க.